Hi friends, welcome to Kothai Prabhu channel. கருணக்கிழங்கு எப்படி வறுக்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க.
கருணக்கிழங்கு வறுவல் செய்யறதுக்கு கருணக்கிழங்கை வேக வச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கொதிக்குது. இப்போ வந்து அடுப்பை சின்னதாக வச்சுட்டு கருணக்கிழங்கு வெந்துருச்சான்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு கத்தி வச்சு இந்த மாதிரி குத்துனா தெரியும் உங்களுக்கு கருணக்கிழங்கு வெந்துருச்சா இல்லையான்னு.
கருணக்கிழங்கு செய்யறதுக்கு பேன் வச்சு எண்ணெய் ஊற்றிக்கிட்டோம். கடுகு போட்டுக்கலாம். கடுகு வெடிக்கிட்டோம், பார்க்கலாம். கடுகு வெடிச்சிருச்சு. அடுப்பை சின்னதாக வச்சு ஒரு அரை ஸ்பூன் மிளகாத்தூள், மஞ்சத்தூள் கொஞ்சம், பெருங்காயம் கொஞ்சம், உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே விட்டுறலாம். இப்போ வந்து நம்ம வந்து வேக வச்ச கருணக்கிழங்கு எடுத்து போட்டுக்கலாம். வேக வச்ச கருணக்கிழங்கை எடுத்து போட்டு நல்லா இப்படி மிக்ஸ் பண்ணிக்கலாம். பண்ணி அப்படியே வச்சிடணும். மூடி போட்டு மூட வேணாம், அப்படியே வச்சிடலாம். பாருங்கள், கருணக்கிழங்கு இந்த அளவுக்கு நல்லா வறுந்துருக்கு. இன்னும் நல்லா வரணும். கருணக்கிழங்கு வந்து ரெடி ஆயிடுச்சு.
சூப்பரான கருணக்கிழங்கு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் அதை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.